வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. IPL ஓட இறுதி கட்டம், இன்னும் ரெண்டு மேட்ச் தான் இருக்குது. குவாலிஃபயர் மேட்ச்சு, அப்புறம் ஃபைனல் மேட்ச்சு. நேற்று மேட்ச் எலிமினேட்டரில் வந்து ஆர்சிபி தோற்றுட்டாங்க. பட் நம்ம கொடுத்த பிளேயரில் வந்து ஒன்பது பேர் Dream Team வந்துட்டாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி மேட்ச்சில் வந்து பத்து பேர் Dream Team வந்தாங்க. ஸோ ஆர்சிபி வந்து பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்து அவங்க மேலே வந்ததே பெரிய விஷயம். ஏன்னா ஒரு எலிமினேட்டருக்கே இவ்வளோ ப்ரெஷர் அப்படிங்கும்போது ஆர்சிபி விளாண்டது எல்லாமே எலிமினேட்டர் மேட்ச் தான். அவங்க விளாண்ட லீக் மேட்ச்சில் ஒன்று தோற்றாலும் வெளியே தான் போயிருக்கணும், உள்ளே வந்திருக்க முடியாது. ஸோ கிட்டத்தட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து தொடர்ந்து ஆறு மேட்ச் வந்து எலிமினேட்டர் கேம்லேயே வின் பண்ணி ஏழாவது எலிமினேட்டரில் தோற்றுருக்காங்க. பரவாயில்ல, அவங்க முயற்சிக்கு பாராட்டுக்கள். அதே மாதிரி வந்து தொடர்ந்து தோல்வியாக வந்துக்கிட்டு இருந்த ஒரு ராஜஸ்தானுக்கு ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அது மூலியமாக அடுத்த வெற்றி கணக்கை துவங்குவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி தொடர் வெற்றி பெற்றிருந்த SRH க்கு ஒரு தோல்வி வந்துருச்சு. நல்ல டீம், பட் அவங்களும் தோல்வியில் தோல்வியில் வந்துட்டாங்க. ஸோ SRH வந்து இதில் வந்து தோல்வியிலேருந்து வெளியே வர பார்ப்பாங்க. குவாலிஃபயர் வின் பண்ணால் ஃபைனல் போகணும். RR வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வின்னிங்கோடு வராங்க. ஸோ அவங்களும் இதை வின் பண்ணி அதே மொமெண்டத்தோடு வின் பண்ணி அவங்களும் ஃபைனல் போக நினைப்பாங்க. ஆல்ரெடி வந்து கேகேஆர் வந்து ஃபைனல் போயிட்டாங்க. ஸோ இருபத்தி நாலாம் தேதி, அதாவது நாளைக்கு Qualifier 2 மேட்ச் வந்து சென்னையில் நடக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச் எல்லாம் அகமதாபாத்தில் நடந்தது. இந்த மேட்ச் வந்து சென்னையில் நடக்குது. Qualifier டூவும் ஃபைனலும் சென்னையில் நடக்கும். ஓகே, ஸோ நாளைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரம். அதிபதி யாருன்னா புதன். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஒரு சில சின்ன சின்ன சிக்கல்லாம் நடக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லுவோம்ல, அஞ்சு ஓவருக்குள்ளே ஆறு ஓவருக்குள்ளே, அது மாதிரி நாளைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா விருச்சகத்தில் ஆரம்பிக்குது. இரவு ஏழு முப்பதுக்கு ஆரம்பிக்குது. ஆனால் ஏழு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் தான் விருச்சகத்தில் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு ஓவர், மேக்ஸிமம் அஞ்சு ஓவர் தான் போகும் அதில். அதே மாதிரி ஏழு ஐம்பத்தஞ்சிலேருந்து பத்து ரெண்டு வரைக்கும் தனுசில் நிற்கிது. ஒம்பது இருபத்தஞ்சுக்கு ஃபஸ்ட் ஆஃப் முடியும். ஒம்பது முப்பத்தஞ்சுக்கு செகண்ட் ஆஃப் ஸ்டார்ட் ஆகும். பத்து ரெண்டு அதே அஞ்சு ஓவர். செகண்ட் இன்னிங்ஸோட ஃபஸ்ட் அஞ்சு ஓவர் பவர் பிளே வந்து தனுசில் நிற்கும். அதுக்கப்புறம் மகரத்துக்கு வந்துடும், சரியா? ஸோ இப்படித்தான் இன்றைக்கி அமைப்பு இருக்குது. ஸோ அந்த முதல் பவர் பிளே அப்படி வந்து கடக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ரெண்டு டீமுக்குமே. நான் ஓப் நான் டேரெக்டாகவே சொல்லிடுறேன், ரெண்டு டீமுக்குமே அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேனுங்களுக்கு ஃபஸ்ட்டு பவர் பிளேயை வந்து கடக்கிறதே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வருது. ஸோ அந்த வகையில் யார் யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா SRH ஐ பொறுத்த வரைக்கும் பேட் கமின்ஸ் கேப்டனாக, டிராவிஸ் ஹெட்டு, அபிஷேக் சர்மா, ராகுல் திரிபாதி, நிதிஷ்குமார் ரெட்டி, சபாஸ் அகமது, Heinrich Klaasen, Abdul Samad, S Singh, Bhuvneshwar Kumar, Vijayakanth, T Natarajan இவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் கேப்டன், அவர் தலைமையில் S S V Jai Jaiswal, Tom Cadmore, Riyan Parag, Dhruv Jurel, Hetmyer, Rovman Powell, Ravichandran Ashwin, Trent Boult, Avesh Khan, Sandeep Sharma, Yuzvendra Chahal. நாளைக்கு வந்து ஒரு பவுலிங்கில் ஒரு மாற்றம் பண்ண வாய்ப்பு இருக்குது. இல்லை இதே டீமோட போகிறாங்களா என்னன்னு தெரியல. நாளைக்கு வந்து ரோமன் பவலை வெளியே உட்கார வச்சுட்டு கூட அந்த இடத்துல வந்து ஆண்ட்ரியூ பர்கரை கூட கொண்டாடலாம். என் பர்கர் அவரை கூட கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா SRH ஒரு பலம் வாய்ந்த அணி பேட்டிங்கில் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து பர்கரை கொண்டாடணும், ஒரு ஃபாரின் பிளேயர் பர்கரை கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சில ஒரு சில வெப்சைட்டில் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆண்ட்ரியூ பர்கர் கொடுக்கல, இருந்தாலும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா சென்னை பிச்சுக்கு தகுந்த மாதிரி ஆண்ட்ரியூ பர்கரை கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போயிருக்கு. ஸோ நான் அதை வச்சு தான் அதையும் எடுத்திருக்கேன், பார்ப்போம். ஓகே, விக்கெட் கீப்பராக யார் எடுக்கலாம் அப்படின்னா விக்கெட் கீப்பராக சஞ்சு சாம்சன், டி ஜுரேல் ரெண்டு பேர்த்தையும் எடுத்துக்கலாம். ஹென்ரிச் கிளாசன் ச SRH ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஹென்ரிச் கிளாசன் எடுத்துக்கங்க, இல்லாட்டி அவரை மீட் பண்ணிடலாம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ராகுல் திரிபாதி, ஹெட்மயர் ரெண்டு பேர், டிராவிஸ் ஹெட்டு அல்லது அபிஷேக் சர்மா, எனி ஒன். நல்லா கேட்டுங்க, டிராவிஸ் ஹெட்டு இல்லை அபிஷேக் சர்மா, எனி ஒன். நான் சொல்கிறேன் கடைசியாக. அதே மாதிரி எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் அல்லது டாம் கேட்மோர். நல்லா பார்த்துங்க, ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனையும் மட்டுமே நான் எல் அல்லது அல்லதுன்னு கொடுத்துருக்கேன், தனியாக கொடுக்கல. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் அந்த முதல் அஞ்சு ஓவர் தாண்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டு அந்த முதல் அஞ்சு ஓவர் தாண்டிட்டாருன்னா ஒரு நல்ல ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. முதல் ஆறு ஓவர் தாண்டிட்டாருன்னா நல்ல ஸ்கோர் அடிக்க அந்த டிராவிஸ் ஹெட்டுக்கும் சரி அபிஷேக் சர்மாவுக்கும் சரி அந்த முதல் ஆறு ஓவர் தாண்டிட்டாருன்னா ஒரு நல்ல ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி தாண்டாத பட்சத்தில் ரெண்டு பேருமே அவுட்டு. அதே செகண்ட் பேட்டிங்காக இருந்தாங்கன்னா டிராவிஸ் ஹெட்டை விட்டுட்டு அபிஷேக் சர்மா கூட நீங்கள் டேரெக்டாக எடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்களா?
அதே மாதிரி ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால், டாம் கேட்மோர் இவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த ஜெய்ஸ்வால் ஃபஸ்ட்டு அஞ்சு ஓவரை, ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தாலும் சரி செகண்ட் இன்னிங்ஸ், அந்த அஞ்சு ஓவரை தாண்டிட்டாருன்னா ஒரு நல்ல ஸ்கோர் அடிப்பார், இல்லாட்டி காலி. புரியுதுங்களா? எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அந்த டாம் கேட்மோர் இருக்கார்ல, அவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஆவரேஜாக தான் விளையாடுவார், அது அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் செகண்ட் பேட்டிங் வரும்போது அவருக்கு அப்படியே கொஞ்சம் நல்லாயிருக்கு. புரியுதுங்களா? புரியலைன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க. எழுதி வச்சுக்கிட்டு நான் சொல்கிறத நோட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் ரவிச்சந்திரன் அஸ்வின், ஷபாஸ் அகமது, நிதிஷ்குமார் ரெட்டி அல்லது ரியான் பராக், எனி ஒன் மைண்டில் வச்சுங்க. ஏதோ ஒன்று தான் பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. யுஸ்வேந்தர் சகல் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் யுஸ்வேந்தர் சகல், பேட் கமின்ஸ் ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்கேன். ஆவேஷ் கான் அல்லது சந்தீப் சர்மா எனி ஒன், புவனேஸ்வர் குமார் அல்லது நட்ராஜன் எனி ஒன். நோட் பண்ணிக்கங்க, அவ்வளோதான். நான் போல்ட்டு சொல்லலை. போல்ட் இனிஷியலாக ஒரு விக்கெட் எடுத்தாருன்னா அப்புறம் விக்கெட் எடுக்க மாட்டார், ரொம்ப தடுமாறுவாங்க. சரியா? இன்கேஸ் பர்கர் வராருன்னா ரெண்டு இன்னிங்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம் அவரை. புரியுதுங்களா? ஸோ நான் மறுபடியும் இன்னொரு தடவை சொல்கிறேன், கேட்டுங்க. விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன், துருவ் ஜுரேல், ஹென்ரிச் கிளாசன் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ராகுல் திரிபாதி, சிம்ரன் ஹெட்மயர் ரெண்டு பேர்த்தில் ரெண்டு பேர்த்தையும் எடுத்துக்கலாம். Travis Head, S R H first batting பிடிச்சா டிராவிஸ் ஹெட்டு, அபிஷேக் சர்மா இந்த ரெண்டு பேருமே வந்து ஒரு அந்த அஞ்சு ஓவர் தாண்டிட்டாங்கன்னா நல்லா ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்படி அஞ்சு ஓவர் தாண்டாத பட்சத்தில் செமையாக அடி வாங்கிடுவாங்க. இதே SRH செகண்ட் பேட்டிங் பிடிக்கும்போது அபிஷேக் சர்மா கூட நீங்கள் டேரெக்டாக போய்க்கலாம். டிராவிஸ் ஹெட்டை கூட அந்த இடத்துல நீங்கள் விட்டுட்டு கூட போகலாம். அதே மாதிரி ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் ஜெய்ஸ்வால், கேட்மோர் இவங்க தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஜெய்ஸ்வாலுக்கு அந்த ஃபஸ்ட்டு அஞ்சு ஓவர் எந்த இன்னிங்ஸாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட் இன்னிங்ஸ் இருந்தாலும் சரி, செகண்ட் இன்னிங்ஸ் இருந்தாலும் சரி, முதல் அஞ்சு ஓவர் தாண்டணும். அவர் தாண்டிட்டாருன்னா நல்லா ஸ்கோர் அடிப்பார். செகண்ட் பேட்டிங் நல்லா விளாண்டுருவார். இதே செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால் நல்லா விளையாண்டுருவார். சரிங்களா? அதே டாம் கேட்மோர் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸாக இருந்தால் வந்தோன்னே அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு நாலு பேர்த்துக்கு மட்டும்தான் நான் அப்படி சொல்லியிருக்கேன். ஏன்னா ஓப்பனிங் பேர் நீங்கள் கண்டிப்பாக வந்து எஸ்ஆர்ஹெச்னா டிராவிஸ் கட்டி எடுப்பீங்க, அபிஷேக் சர்மா எடுப்பீங்க. அப்படி எடுக்கும்போது மாட்டிக்குவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுங்க. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் ரவிச்சந்திரன் அஸ்வின், நிதிஷ்குமார் சாரி சபாஸ் அகமது, நிதிஷ்குமார் ரெட்டி அல்லது ரியான் பராக். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் யுஸ்வேந்திர சகல், பேட் கமின்ஸ், ஆவேஷ் கான் அல்லது சந்தீப் சர்மா, புவனேஸ்வர் குமார் அல்லது நட்ராஜன். இன்கேஸ் என் பர்கர் உள்ள பிளேயிங் லெவனில் வரார் அப்படின்னா ரெண்டு இன்னிங்ஸுமே பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுதான் இன்றைக்கான ப்ரெடிக்ஷன். ஸோ இன்கேஸ் சாரி நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப ஒரு பெரிய முயற்சிக்கு அப்புறம் நம்ம இதெல்லாம் எடுத்து சொல்கிறோம். அந்த முதல் அஞ்சு ஓவர் ஆறு ஓவர் அப்படிங்கிறதெல்லாம் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒவ்வொருத்தரையும் தெளிவாக ப்ரிடிக்ட் பண்ணி ப்ரிடிக்ட் பண்ணி தான் போட்டு சொல்லியிருக்கோம். ஸோ இதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கேட்டுட்டு பயன்பெறுங்க. ஸோ கேப்டன் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா Sanju Samson, Shimron Hetmyer, Shahbaz Ahmed, Pat Cummins. Sanju Samson, Shimron Hetmyer, Shahbaz Ahmed, Pat Cummins. In case Andrew Burger, நீங்கள் பர்கர் உள்ளே வராருன்னா அவர் கூட ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம். இல்லாட்டி ஒரு ரிஸ்கியாக நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஒரு ரிஸ்கி பிக்காக நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா SRH ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது டிராவிஸ் ஹெட்டு கூட ஒரு கேப்டன் கொடுத்து பார்க்கலாம். ஒரு ரிஸ்கியாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, புரியுதுங்களா? அதாவது இது ரிஸ்க்கு ரிஸ்க் ஆப்ஷன் தான், நான் டைரெக்டாக சொல்ல கிடையாது. சஞ்சு சாம்சன் தான் நான் சொன்னது. பார்த்திங்கன்னா Sanju Samson, Shimron Hetmyer, Shahbaz Ahmed, Pat Cummins நாலு பேர். இன்கேஸ் ஆண்ட்ரியூ பர்கர் உள்ளே வராருன்னா அவரு கூட நீங்கள் ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம். புரியுதுங்களா? ஆண்ட்ரியூ பர்கர் வராருன்னா அவருக்கு ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுக்கலாம். In case S R H first batting பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ரிஸ்க்கு பிக்காக அது உங்களுடைய விருப்பம். அவருக்கு ஒரு அமைப்பு இருக்குது, ஆனால் அதை தாண்டிட்டாருன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ரிஸ்கி பிக்காக நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிராவிஸ் ஹெட்டுக்கு ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுத்து கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் இன்றைக்கான ப்ரிடிக்ஷன். Qualifier ஒன் இதுதான். மேட்சான அப்டேட் எல்லாமே நான் டெலிகிராமில் போஸ்ட் பண்ணப்படும்.
மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.